மக்கள் மருந்தகம் மெடிக்கல்ல இருந்து இன்னைக்கு ஒரு தகவல்.
ஆகேஷ் தமிழ் சொல்ல நான் வினோத் சேலம். இந்த காலம் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இருக்கிற இடத்த வந்து தொடர்ச்சியாக வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, பனியும் பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் நம்ம இளம் கோழி குஞ்சுங்கள், பெரிய சேவலுக்கு எல்லாத்துக்குமே வந்து சளி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த கேப்சூலை யூஸ் பண்ணுறோம். இந்த மாத்திரையோட பேர் பார்த்தீங்கன்னா அமாக்சிலின் டூ ஃபிஃப்டி. இந்த மாத்திரையை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க சளிக்காக யூஸ் பண்ணுறோம். இது வந்து கோழிக்கான மாத்திரை கிடையாது, நம்ம யூஸ் பண்ணுற மாத்திரை தான். இதை வந்து நம்ம கோழிக்கு யூஸ் பண்ணுறோம். அமாக்சிலின் டூ ஃபிஃப்டி இந்த மாத்திரையோட பேர். இதை வந்து நம்ம எதுக்காக நம்ம கோழிக்கு யூஸ் பண்ணுறோம்? சளிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன கோழிங்களுக்கு, பெரிய கோழிங்களுக்கு எல்லாமே வந்து இந்த இந்த மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அது கண்ட தண்ணியை போய் குடிக்கும். அதனால் வந்து சளி பிடிச்சிக்கும், சரிங்களா? அதுக்கு அப்புறம் நம்ம பனி பெய்யுதுல்ல, அது போயிட்டு இந்த பில்லு மேலே வந்து அந்த அந்த பில்லு மேலே வந்து அந்த பனி தண்ணி வந்து அப்படியே படிஞ்சிருக்கும். அந்த பில்லை சாப்பிடும் போது என்ன ஆகுனா, அந்த பனி தண்ணியோட உள்ளே போகும்போது சளி பிடிச்சிக்கும் கோழிகளுக்கு. இதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கோசம் தான் நம்ம வந்து இந்த கேப்சூல் யூஸ் பண்ணுறோம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இரநூறு கிராம், அதாவது ஒரு இரநூறு கிராம் தண்ணியில் ஒரு மாத்திரையை வந்து கலக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இரநூறு கிராம் தண்ணியில் ஒரு மாத்திரையை கலக்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எத்தனை அளவு எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அந்த அளவுக்கு மாத்திரையை போட்டு நீங்கள் கலக்கி ஏற்றுக்குங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நான் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தண்ணியில் நான் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி ஏற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான கேப்சூலை போட்டு எல்லா கோழிக்கும் நம்மக்கிட்ட நிறைய கோழி இருக்குது, அதனால் எல்லா பக்கமும் ஊற்றி வைக்கணும். அதனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டியெல்லாம் சுத்தமாக தான் இருக்கணும், சரிங்களா? சுத்தமான இடத்த வச்சுட்டு கோழிலாம் எங்கெங்கே குடிக்குமோ ஃபஸ்ட்டு வந்து கோழி வந்து கண்ட தண்ணியை குடிக்கக்கூடாது. நம்ம கோழி வந்து தண்ணி குடிக்கிறது வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் எப்பயுமே. சரிதான், நீங்கள் எப்படி கோழி வளர்த்தாலும் சரிதான், கோழியை வந்து வெளியே திருச்சல் நம்ம விடும் போது போயிட்டு கண்ட தண்ணியை குடிக்கக்கூடாது. தண்ணி ஃபுல்லாகவே நம்ம கண்ட்ரோல், நம்ம நம்ம வைக்கிற இடத்த வந்து குடிக்கிற மாதிரி வச்சுக்கணும், சரிங்களா? அதுமாரி வேறு இடத்த என்ன குட்டை குட்டையாக நிற்குதுன்னா அந்த குட்டையாக நிற்கிற இடத்துல தண்ணி எதனா போட்டு மண் போட்டு மூடிடுங்க. எப்பவுமே கோழிங்க வந்து தண்ணி குடிக்கிறது வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுருந்தா தான் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து நம்ம நோய் படாமல் நம்ம பார்த்துக்க முடியும், சரிங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக வந்ததுன்னா வச்சுக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க, அப்படியே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
இது போன்ற பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மருந்தும் அதனோட தீர்வும் நம்ம நாளுக்கு நாள் அப்டேட் பண்ணிக்கிட்டு.